அடுக்குமாடி குடியிருப்புகளில் பேட்டரிகளை திருடிய சி சி டி வி காட்சிகள் வைத்து நூதன கொள்ளையன் கைது. கோவையில் பல்வேறு இடங்களில் இணையவழி இணைப்புகளின் பேட்டரிகள் திருட்டு சம்பவம் அதிகரித்து வருவதாக போலீசாருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்துள்ளது. குறிப்பாக கோவை, ராமநாதபுரம், சிங்காநல்லூர், பீளமேடு உள்ளிட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் அதிக அளவில் பேட்டரிகள் திருட்டு போவதாக வந்த புகார்களை தொடர்ந்து போலீசார் அப்பகுதிகளில் உள்ள சி சி டி வி காட்சிகளை கைப்பற்றி கோவை ராமநாதபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடுதல் வேட்டை நடத்தினர். அதில் கோவை பட்டினத்தை சேர்ந்த வினோத் கண்ணன் என்ற இளைஞரை கைது செய்தனர். மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் வினோத் கண்ணன் ஜியோ ஃபயர் நெட் நிறுவனத்தில் பணியாற்றி வருவது தெரியவந்துள்ளது. அந்த நிறுவனத்தின் சீருடை பணியை அணிந்து கொண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை குறிவைத்து சந்தேகம் ஏற்படாத வண்ணம் இணையவழி இணைப்புகளை சோதனை செய்வதாக கூறி மொட்டை மாடியில் பொருத்தப்பட்டிருந்த பேட்டரிகளை திருடி வந்தது தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் வினோத் கண்ணனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.